Rhema J C T V ஊழியங்களின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கங்கள். பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் இந்த காலையிலே நாம் தியானிக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாவத்தின் வாழ்க்கையிலே சிக்கி இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விடுதலை செய்ய இப்பொழுதே ஆயத்தமாய் நிற்கிறார். காலை வேளையில் அவர் சொல்லுகிறார், விலையின்றி விற்கப்பட்டீர்கள், விலையின்றி விற்கப்பட்டீர்கள். அதாவது யாரும் உங்களை தள்ளாமல், உங்களை யாரும் யாரிடத்தில் விற்று போடலை, ஆனால் நீங்கள் பாவத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறீர்கள், சாத்தானுக்கு பிள்ளையாய் இருக்கிறீர்கள். விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள். இதில் இந்த பாவ கட்டுகளிலிருந்து உங்களை விடுதலை செய்ய பரிகாரம் பரிகாரம் பரிகாரம்னு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பணங்களை போலி சாமியார்கள்ட்டே கொடுத்து வாழ்க்கையவே இழந்து போன எத்தனை பேரை தினசரி செய்தித்தாளிலே நாம் பார்க்கிறோம். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், விலையின்றி விற்கப்பட்டீர்கள். நீங்களா போய் பாவத்தில் விழுந்துட்டீங்க, யாரும் உங்களை கொண்டு வந்து காசுக்கு விற்கலை, பாவத்தில் போய் நீ பாவம் செய்ய அப்படின்னு நாமே போய் விழுந்துட்டோம். இப்போ நம்மளை விடு அதிலிருந்து விடுதலை பண்ணுறதுக்கு பணம் தேவையில்லை, பணமின்றி மீட்கப்படுவீர்கள். ஏனென்றால் வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே பாவத்திலே கிடக்கிற எந்த மனிதனையும் விடுதலை செய்வதற்கு, மீட்பதற்கு இயேசு கிறிஸ்து தன் உயிரை கொடுத்திருக்கிறார். அவர் ஒருவர் தான் நம்மை ரட்சிக்க முடியும். அவர் ஒருவர் தான் பணமின்றி நம்மை மீட்க முடியும். மற்றபடி யாராவது இவ்வளவு செலவாகும் ஒரு பரிகாரம் செய்தால் சரியாயிருன்னு சொன்னால் நம்பாதுங்க, அது ஃபுல்லாகவே தவறான காரியம். நீங்கள் விலையின்றி மீட்பதற்கு இயேசு கிறிஸ்து தன் விலையேற பெற்ற உயிரை கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார். காலை வேளையில பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாதபடி கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, நிம்மதி இல்லாமல் ஒருவேளை நீங்கள் தூக்கம் வராமல் இந்த காலை வேளையில விழித்திருக்கிறீர்களோ, ஆண்டவர் உன்னிடத்திலே பேசுகிறார்.
இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, தூக்கமில்லாமல் நிம்மதியில்லாமல் பாவத்தில் சிக்கி இருக்கிறோம். விலையின்றி விற்கப்பட்டோம். பணமின்றி எங்களை மீட்க உம் ஒருவரால் தான் முடியும். என்னை விடுதலை செய்யும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.